கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். December 2024 புதன்கிழமை 18ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் வேலைப்பளவை குறைத்து மகிழ்ச்சியுடன் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். குடும்ப உறவுகளில் உங்கள் பங்குதான் முக்கியமானது. தொழிலில் வெற்றியை அனுபவிக்கிறீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் புதிய பாதையை உருவாக்கும். தொழிலில் உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தில் நல்ல செய்தி வரலாம். வெளிநாட்டில் இருந்து வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமைகளை நிரூபிக்க நல்ல நாள். தொழிலில் உத்வேகமான சூழல் இருக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். பயணங்கள் உங்களுக்கு சோம்பல் குறைக்கும். கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழிலில் எதிர்பார்த்த மாற்றம் உருவாகும். குடும்ப உறவுகள் சிரமமில்லாமல் இருக்கும். சேமிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திட்டங்கள் நிறைவேறும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். குடும்பத்தில் சுமூகமான சூழல் நிலவும். நீண்ட நாள் பிரச்சினைகள் முடிவடையும். கன்னி ராசி நண்பர்களே, தினசரி பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். தொழிலில் உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல நேரம். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை காணப்படும். எதிர்பாராத நிதி ஆதாயம் கிடைக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் பலன் தரும். தொழிலில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்கள் மெய்ப்பொருள் தொடர்பாக நல்ல தகவல்கள் வரும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மன நிறைவுடன் செயல்படுவீர்கள். தொழிலில் உங்கள் பங்களிப்பு பெரிதாக இருக்கும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் கைகூடும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய இடங்களில் பரிச்சயம் கிடைக்கும். மகரம் ராசி நண்பர்களே, தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு விரும்பிய விதமாக பதில்கள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் இணக்கம் காணப்படும். உயர்கல்வி தொடர்பான முயற்சிகளில் வெற்றி. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமையை வெளிப்படுத்த சிறந்த நாள். தொழிலில் புதிய திட்டங்களை தொடங்கலாம். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். நண்பர்கள் உதவியுடன் புதிய முயற்சிகளை தொடங்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் வேலைகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் வந்து சேரும். குடும்ப உறவுகளில் உங்கள் பங்கு முக்கியமாக இருக்கும். நிதி நிலை மேம்படும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் உங்கள் முயற்சிகளில் வெற்றி தரும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை நெருங்கும். நன்றி.